சபாது திசாம் இந்த சமூகத்திற்கு இன்றைய தேவை இந்த சமூகத்துடைய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முஸ்லிமும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தேவை திசாம் இந்த சமூகத்துடைய ஒற்றுமை مسلم غلودي يا وتشو ماي غني يا تركوريا بغلة يدو واي صبرار إذا, إذا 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 نان باللي إذا واعتصموا بحب لله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها الله رب العالمين أو نريد சொல்லுகிறார் ஒவ்வொரு இயக்க தலைவரும் ஓதுகிறார் ஒவ்வொரு பள்ளிகளை பார்த்து நீங்க அல்லாஹ் மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய ஒவ்வொரு இமாவும் மோதுகிறார் ஒவ்வொரு முஸ்லிமும் குரானிலே இந்த வசனம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டிருக்கிறான் ஓ அச் சிமு ஹாபலில்லாஹ் மியா கயிற்றை பலமாக முஸ்லிம்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் வலா தஃபர் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் ஒ குரு அல்லாஹ் யாலேகும் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நினைத்து பாருங்கள் இது குன் தும் நீங்கள் எதிரிகளாக இருந்தீர்கள் ஃபல்ல ஃபபை ந உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் ஒன்றிணைத்தான் வ

இந்த வசனம் எங்கே நிறைவேற்றப்பட்டது இந்த சமூகம் இந்த வசனத்தை இந்த சமூகம் தொடங்கியதிலிருந்து இன்று வரை ஓதுகிறது எப்போது இந்த சமூகம் இந்த குரானுடைய கயிற்றை அல்லாவுடைய கயிற்றை பற்றி பிடித்தது தங்களுடைய பகமையை மறந்து தங்களுடைய வெறுப்பை மறந்து தங்களுக்கு தங்களுக்கிடையே இருக்கக்கூடிய குரோதங்களை மறந்து முஸ்லிம் சமூகம் உள்ளத்தால் ஒன்றிணைந்திருக்கிறதா ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை பார்த்து பேச ஒரு ஊர்வாசி இன்னொரு ஊர்வாசியை பார்த்து பேச ஒரு ஜமாத்தில் இருப்பவன் இன்னொரு ஜமாத் அவனை முஸ்லீமாக கூட கருத மாட்டான் அப்படியே முஸ்லீமாக கருதினாலும் அவனோடு சேர்ந்து மார்க்கப்படியை செய்ய மாட்டான் இந்த ஜமாத்துடைய தலைவருக்கும் அந்த ஜமாத்துடைய தலைவருக்கும் பகமி இருக்கும் அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டன் வரை அந்த பகமி பரவி கிடக்கும் என்றால் இந்த சமூகம் எங்கே செல்கிறது இந்த சமூகம் யாரை இறப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது இந்த சமூகம் யாரை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது அல்லாவுடைய தூதரை ஏற்றுக்கொண்டிருந்தால் குரானை ஏற்றுக்கொண்டிருந்தால் அல்லாவுடைய மார்க்கத்தை தன்னுடைய வழியாக ஏற்றுக்கொண்டிருந்தால் தன்னை

என்று சகோதரத்துவ சகோதரத்துவ உணர்வோடு சகோதரத்துவ பாசத்தோடு சகோதரத்துவ நேசத்தோடு இந்த சமூகம் பயணிக்கிறதா அல்லது வெறுப்போடு பகைமையோடு குரோதத்தோடு பகமை வெறுப்போடு இந்த சமூகத்துடைய தலைவர்களும் இந்த சமூகத்துடைய அழைப்பாளர்களும் இல்ல மஷா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர தங்களுடைய மார்க்கத்துடைய பணிகளை தங்களுடைய சமூகத்துடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்களா அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுகிறோம் அல்லாவுடைய செயல்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறீர்களே உங்களுடைய தம்பீரில் மட்டும்தான் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தா உங்களுடைய விரல்களை அசைக்கக்கூடிய பழக்கத்தில் மட்டும்தான் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தா உங்களுடைய தாடிகள் மட்டும்தான் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்தா உங்களுடைய பேச்சு அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்து வேண்டாமா உங்களுடைய சகோதரனை நீங்கள் நேர வழிபடுத்துவதற்கு தூதருடைய சுண்ணத்து வேண்டாமா நீங்கள் பேஸ்புக்கில் எழுதக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் மேடைகளில் பேசக்கூடிய வார்த்தைகள் முஸ்லிம் சமூகம் சிந்திக்கட்டும் இந்த வார்த்தைகளை தன்னுடைய சமூகத்திலே வாழ்ந்த ஒரு முஸ்லிமை பற்றி மேடைகளை இன்று பேசக்கூடிய வார்த்தைகளில் ஒரு வார்த்தையாவது இந்த முஸ்லிம் சமூகத்திலே தலைமை தலைமை தாங்கி நடத்தி சென்ற முகமது ரசூல்லா பேசுகிறார்களா அந்த சகா அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் பேசி இருப்பார்களா ஒருவனை வழிகடன் என்று ஒருவனை மதம் மாறியவன் என்று ஒருவனை முசிலிக்கென்று ஒருவரை என்று அவன் இந்த பழக்கத்துல இருந்தவன் அவன் அந்த பழக்கத்துல இருந்தவன் அவன் அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டவன் இவன் இந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டவன் அவன் இவ்வளவு சொத்துகளை சூறையாடியவன் இப்படி சமூகத்திற்கு துரோகம் செய்தவன் என்று முஸ்லிம்களை முஸ்லிம்களை இந்த உலக சமூகத்திற்கு எதிரிகளாக மாற்றி இருப்பார்களா இதரை இங்கே சென்றது சுந்தா இதுல எங்கே சென்றது சுண்ணா தீமைகளை யாரும் தடுக்க வேண்டாம் எல்லாம் நன்மையின் பாதைகளை பயணியுங்கள் என்று சொல்லவில்லை தீமைகளை தடுங்கள் ஒரு சகோதரன் இல்லை என்றால் அவனை சீர்படுத்துங்கள் ஒரு சகோதரனுடைய செயல் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவனை சீர்படுத்துவதற்கு உங்களால் ஆன முயற்சியை செய்யுங்கள் ஒழுக்கம் வேண்டாமா பண்பு வேண்டாமா குணம் வேண்டாமா அல்லாவுடைய தூதருடைய வழிமுறை வேண்டாமா குணம் உங்களுடைய வாழ்வில் உண்டா குணம் உங்களுடைய வாழ்வில் உண்டா ரசுமானுடைய குணம் உங்களுடைய வாழ்வில் உண்டா இந்த சமூகம் ஓர் அடியில் நின்று முஸ்லீம் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஆசை கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களின் துணை பெயர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய ஒற்றுமையை விடுங்கள் உங்கள் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதில் கூட முஸ்லிம்களால் ஓரணியில் பயணிக்க முடியாத பொழுது உங்களுடைய பகைமையும் வெறுப்பும் ஒரு முஸ்லிம் சமூகத்துடைய சமூக முன்னேற்றத்தில் கூட ஒற்றுமையாக பயணிக்க முடியாத பொழுது குரான் சுண்ணா அவள் எப்படி நீங்கள் ஒன்றிணைவீர்கள் ஒரு நாளைக்கு ஒரு கொடி அடுத்த நாளைக்கு அடுத்த கொடி அடுத்த நாளைக்கு அடுத்த கொடி என்று ஒவ்வொரு நாளும் நான் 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 என் தலைவன் என் கோ என் என்னுடைய அமீர் என்னுடைய இயக்கத்துடைய தலைவன் என்று இந்த சமூகம் பயணித்து கொண்டே இருந்தால் எதிரிகளுடைய விழிப்பு சாதாரணமான விதிப்பு கிடையாது இந்த சமூகத்தை அழிக்க துடிப்பவர்களுடைய விழிப்பு சாதாரண விழிப்பு கிடையாது நீங்கள் தூங்கி எழுவதற்கு முன்னால் உங்களுடைய பலவீனமாகிய இந்த சகோதர சகோதரத்துவத்தின்மை என்ற ஒரே காரணத்தை கொண்டு உங்களை தரைமட்டமாக்கலாம் பாதுகாப்பான ஒரு முஸ்லிமாக மதிக்க கற்றுக் கொடுங்கள் ஒரு மூமீனை பாருங்கள் அல்லாவிற்காக உங்களுடைய பகைமைகளை உங்களுடைய வெறுப்பை உங்களுடைய குரோதத்தை விட்டுக் கொடுத்து சலாம் அழைக்கும் என்று நீங்கள் சலாம் சொல்லி பழகுங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இந்த உறுதியை ஏற்றுக்கொள்வோம் கூறினால் அவன் முஸ்லிம் அவனுடைய செயல்பாட்டில் தவறு இருந்தால் அவனுடைய கொள்கையில் தவறு இருந்தால் அவன் அவன் இருந்தால் நான் திருத்துவேன் திருந்தும் வரை போராடுவேன் அவனை விமர்சனம் செய்து கிடையாது அவனுடைய பெயரை நாளாக கிழித்து அவனுடைய பெயரை நாளாக கழித்து விட்டேன் என்று பெருமை தட்டி கிடையாது முகமது ரசூல்லா சென்ற வழியில் ஒழுக்கத்தோடு பாசத்தோடு நேசத்தோடு பள்ளிகளை வந்து தன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிறுநீரை கழித்தவனை அழைத்து சொன்னார்கள் தோழரை இது சிறுநீர் கழிக்கக்கூடிய இடம் அல்ல இது அல்லாஹவை வணங்கக்கூடிய இடம் இந்த இடத்தில் இது எல்லாம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் ஹாரூனையும் அனுப்புகிறான் மூசா ஹாரூன்

சு என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் இடத்திலே ஏன் மென்மையாக பேச மாட்டாய் ஏன் மென்மையாக பேச மாட்டாய்